அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களை பெத்த பாவி இந்த சூடாமணி தானே சொல்றாங்க பாக்கியம். இதை கேட்டதும் ரத்னானால தாங்கிக்க முடியாம குமரி குமரி அழுதுட்டு இருக்கிறாங்க. எசைக்கையும் கண்ணீர் அடக்க முடியாம அழுகுறாங்க. ஐயோ என்னை பெத்தவளே, நீ தான் என் அம்மான்னு தெரியாம உன்னைய யாரோன்னு நினைச்சிட்டேனே, பெரிய பாவி இல்லையான்னு எசைக்கை அழுகுறாங்க.
நான்
அம்மா அப்படின்னு சொல்லி எசைக்கை ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. இவங்க தான் எங்க அம்மாவான்னு ரத்னா கேட்குறாங்க. ஆமாண்டி, இவ தான் உங்க அம்மா. அம்மான்னு தெரியாம எவ்வளவு சூடான சொல்லெல்லாம் சொன்னேன், அப்படியும் பொறுமையா இருந்தாலே பூமாதேவி மாதிரிங்கிறாங்க பாக்கியம். ஏ ரத்னா, அந்த தெய்வமே இவதான் பாக்கியம் சொன்னதுக்கு அப்புறமா தாங்கி நிக்க முடியாம ரத்னா கீழே விழுந்து அழுகுறாங்க. ஏண்டி ஏன் பெத்தவளை அம்மான்னு கட்டி அணைக்க கூட உனக்கு தோணலையே ரத்னான்னு கேக்குறாங்க பாக்கியம்.
சொன்ன
சொன்ன வார்த்தைக்கெல்லாம் கூட உனக்கு மன்னிப்பு கேட்கணும்னு தோணலையா? என்ன திடி உனக்கு? ஏமா ஏன் எங்களை விட்டு போனேன், ஏன் எங்க கிட்ட இத்தனையும் மறைச்சேன்னு கேக்குறாங்க ரத்னா. எப்படிடி சொல்லுவா அவ? அந்த துரோக கதையை எப்படித்தான் அவ வாயால சொல்லுவா? செய்யாத குத்தத்துக்காக இருபது வருஷமா ஜெயிலுக்குள்ள உருகி கிடந்தாலே அந்த கதையை சொல்லுவாளா? இல்ல இவளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு ஊரெல்லாம் இவளை பத்தி கதை கதையா விட்டானே அந்த கதையை அவ சொல்லுவாளா? என் புருஷன் மதனி வாழ்க்கையை மட்டுமா சீரழிச்சா உங்க அம்புட்டு பேர்த்தோட வாழ்க்கையை மேல சீரழிச்சு போட்டான். அம்புட்டு வேதனையை தாங்கிட்டு மறுபடியும் தேடி வந்து நிக்கிறாளே, இதுல எந்த கதையை சொல்லுவான்னு பாக்கியம் சொல்றாங்க. ரத்னா எழுந்திருச்சு சூடாமணி கிட்ட கேக்குறாங்க, அம்மா என்ன நடந்தது, ஏமா ஜெயிலுக்கு போனேன், என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லுன்னு கேக்குறாங்க. அதை நான் சொல்றேன்டிங்கிறாங்க பாக்கியம். உங்க அம்மா எனக்கு மதினி, அவளை ஊருக்குள்ள எல்லாத்துக்கும் பிடிக்கும் தெரியுமா, கோயிலே கதின்னு கிடந்தா. அப்பதான் என் புருஷன் அதுல ஒரு கிறுக்கு வேலை செஞ்சிருக்கான். ஒரு திருடனை ஏற்பாடு பண்ணி அங்கிருந்த நகையும் திருட வச்சுட்டு அவனையே கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பழியை நீ ஏத்துக்கோன்னு என் மதினி காலில் விழுந்து கெஞ்சிருக்கான். என் மதினியும் மனசு இறங்கி போய் அண்ணே நான் பாத்துக்கிறேன்னு அந்த கொலையை ஏத்துக்கிட்டாங்க.
இருபது
வருஷமா ஜெயிலுக்குள்ள கிடந்த மதினியை சண்முகம் கண்டுபிடிச்சிருக்கான். அவன் மட்டும் பார்க்காம இருந்திருந்தா இன்னும் எத்தனை வருஷம் போயிருக்குமோ தெரியலையே. சூடாமணியும் அழுக தாங்க முடியாம சொல்லிட்டு இருக்கிறாங்க, இருபது வருஷமா என்னோட வாழ்க்கையே போயிடுச்சு, இனிமேல என் பிள்ளைகளை பார்க்க முடியாதான்னு நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் பெத்த மகராச என்னை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான், இப்போ அதனாலதான் நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னு சொல்றாங்க சூடாமணி. இதை கேட்டதும் ரத்னா தலை தலையா அடிச்சுக்கிட்டு கதறிக்கிட்டு அழுகுறாங்க. என்ன பெத்த தாய் யாருன்னே தெரியாம நான் என்னென்னமோ பேசிட்டேனே, என்னை மன்னிப்பியாமான்னு கையெடுத்து கும்பிட்டு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க ரத்னா. பெத்தவளை பேச பிள்ளைக்கு இல்லாத உரிமையா, நீ என் கண்ணு முன்னாடி நீ கண்கலங்கி நிக்கலாமா, அழக்கூடாது தாய்ங்கிறாங்க சூடாமணி. நீங்க அழுதீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வலிக்குங்கிறாங்க. சரிம்மா இனிமே நீ எங்களை விட்டு போயிடாதேன்னு ரத்னா கேட்குறாங்க. உங்களை விட்டு போறதுக்கு எனக்கு என்ன கதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை எல்லாம் விட்டு நான் எங்க போக போறேன், எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்றாங்க சூடாமணி. சூடாமணி இசக்கி ஒரு பக்கம், ரத்னா ஒரு பக்கம் மடியில படுக்க வச்சிருக்காங்க. அடியே என்னடி இது, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி அம்மா மடியில படுத்துக்கிட்டுன்னு கேட்குறாங்க பாக்கியம். அப்பதான் வீராவும் கனியும் வந்து அதை கேட்டுக்கிறாங்க. அத்தை, இவ்வளவு நாளா எங்களுக்கு தாய்மடியே கிடைக்காம இருந்துச்சு, இப்பதானே கிடைச்சிருக்கு, நாங்க இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்துக்குவோம், இப்ப என்னவா அதுக்கு அப்படின்னு எஸ்கி கேட்குறாங்க. அம்மா இன்னுமே என் மனசு ஆறல, நீங்க ஜெயில இருந்து வந்தீங்கல்ல, அதுக்கப்புறமா எங்ககிட்ட ஏமா அம்மாங்கிறத மறைச்சிங்கன்னு கேக்குறாங்க ரத்னா. அந்த சவுந்தரபாண்டி எனக்கு என்ன சின்ன பட்டமா கட்டி விட்டுருக்கான், எவ்வளவு ஒரு ஒழுக்கம் கெட்டவன்னு எனக்கு பேர் வச்சுட்டு இருக்கானே, அதை வச்சு நீங்க ஊருக்குள்ள எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு சண்முகம் என்கிட்ட சொன்னான். உங்க மனசுல இருந்த வேதனையை எல்லாமே என்கிட்ட சொன்னா சண்முகம்.
அண்ணன்
மட்டும் கொஞ்சமா கஷ்டப்பட்டது, எதிரில் இருக்கிறவன் உன் ஒழுக்கத்தை சொல்லி அல்லவா அண்ணா நான் கஷ்டப்படுத்தினாங்க. அதே மாதிரி சண்முகம் எப்படியாவது போராடி ஊருக்கு முன்னாடி என்னை ஒத்துமைன்னு நிரூபிப்பான்.
நான்
பெத்த பிள்ளைங்களுக்கு அப்ப நான் யாருங்கிறது தெரியட்டும்னு நினைச்சேன்.
கண்ணுங்களா
என்ன மன்னிப்பீங்களா, நான் ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் இங்க என்ன நடக்குதுன்னு சண்முகம் அப்பப்போ வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தான்.
சவுந்தர
சவுந்தரபாண்டியோட கொட்டத்தை அடக்கணுங்கிறதுக்காகத்தான் சண்முகம் பிரசிடண்ட் ஆனான்.
அது மட்டுமா, நம்ம பரணியை தர்மகர்த்தா ஆக்கணும்னு ஒத்த காலில் நின்னதே மதினி தான்னு சொல்றாங்க பாக்கியம். சண்முகம் மதனிக்கு வாக்கு கொடுத்ததுனால தான் பரணியை தர்மகர்த்தா ஆக்கணும்னு அம்பிட்டு போராடணும். உங்க அம்மா ஜெயிலில் இருந்துகிட்டே யார் யார் என்ன செய்யணும்னு அப்பப்போ சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருந்தான்னு சொல்றாங்க வைகுண்டம். அதை நிறைவேற்றுறக்குள்ளேயா சண்முகம் பட்ட பாடு இருக்கே, அப்பப்பா எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சர்ச்சை, ச்சே அப்படிங்கிறாங்க. அம்மா நீ நினைச்ச மாதிரியே அண்ணன் பிரசிடென்ட் ஆயிடுச்சு, பரணியும் தர்மகர்த்தா ஆயிட்டா, இப்போ சந்தோஷம் தானேன்னு கேட்குறாங்க ஏசுக்கு. இல்லையே, எல்லாரும் என்ன ஆகி என்ன பிரயோஜனம்? தர்மகர்த்தா ஆகணும், இந்த சவுந்தரபாண்டி செஞ்ச அத்தனை அக்கிரமத்தையும் வெளியே கொண்டு வரணும், இருக்கிற பழியும் துடைக்கணும்னு சண்முகம் படாத பாடுபட்டான்.
என் மேல ஆனா
இந்த சவுந்தரம் அவன் கூட பிறந்த அக்காவையே பழி வாங்கிட்டான். அவன் தப்பிக்கிறதுக்காக பாண்டி அம்மாவை காட்டி கொடுத்துட்டு இவன் தப்பிச்சிட்டானேங்கிறாங்க சூடாமணி.
பாண்டி
அந்த பெரியாத்தா ஜெயிலுக்கு போனதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லம்மா, ஆனா மாமா தப்பிச்சிட்டாரே அதுதான் வருத்தமா இருக்குதுங்கிறாங்க எஸ்கி. இந்த பாரடி இன்னும் அம்மாவோட கடமை முடியல, அவளுக்கு இன்னும் ஆயிரம் வேலைகள் இருக்குன்னு சொல்றாங்க வைகுண்டம். இனிமே அம்மாவுக்கு எப்பவும் உறுதுணையா சப்போர்ட்டா இருப்போம்னு சொல்றாங்க ரத்னா.
இன்னும்
ஒரு முக்கியமான விஷயம், உங்க அம்மா இங்க வந்திருக்கான்னு உன் கல்யாணம் முடியிற வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்க வைகுண்டம். எல்லாமே உன் மாமனுக்காகத்தான். ஊருக்குள்ள மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை ஊருக்குள்ள கலப்பி விட்டுட்டே இருப்பான், அதனாலதான் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேங்கிறாங்க வைகுண்டம். அண்ணன் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்கடி, ஊருக்குள்ள யாராவது கேட்டாலும் இதுதான் எங்க அம்மாவோட ஃப்ரெண்டுன்னு மட்டும் சொல்லிக்கோங்க, வேற எதுவும் சொல்லிடாதீங்கன்னு பாக்கியம் கேட்டுக்கிறாங்க.
வீரா
வெளியில நின்னுக்கிட்டே அழுதுகிட்டே அப்போ வீட்டுக்குள்ளேயாவது எங்க அம்மாலாம் அம்மான்னு கூப்பிடலாமாங்கிறாங்க. தாராளமா கூப்பிட்டுக்க தாயி, உனக்கு இல்லாத உரிமையா இங்க வான்னு சொல்லி கட்டி பிடிச்சு அழுகுறாங்க சூடாமணி.
வீரா
நீ அழுகாத, நீ போலீஸ் ஆக போறவ இப்படி பச்சை பிள்ளை மாதிரி அழுகலாமா, சொல்லு பார்க்கலாம், அழாதீங்கிறாங்க சூடாமணி.
கனி
நீ என்ன தான் நீ மட்டும் ஏன் அங்கேயே நிக்கிற, உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாங்க சூடாமணி. அக்கா எல்லாரும் உங்களை அம்மான்னு கூப்பிடுறாங்க, நானும் உங்களை அம்மான்னு கூப்பிடலாமான்னு கேக்குறா கனி.
கனி
உனக்கு அப்பா யாருங்கிறாங்க, வைகுண்டத்தை காட்டுறாங்க. அப்ப நான் தான் உனக்கு அம்மா, கிட்ட வாடின்னு சொல்லி கட்டி அணைச்சுக்கிறாங்க. ஏ ரத்னா, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருக்காங்க, சீக்கிரமா காப்பி தண்ணி போட்டு கொடுங்கிறாங்க வைகுண்டம். சரின்னு போறாங்க ரத்னா.
அம்மா
அப்பா அண்ணன் அத்தை அக்காங்க இப்படி எல்லா உறவும் எனக்கு இருக்காங்க, ஆனா அம்மா மட்டும் இல்லையே நினைச்சு நான் எவ்வளவு அழுதுருக்கேன் தெரியுமான்னு கனி சொல்றேன். அதுதான் அம்மா வந்துட்டேனே, இனிமே எதுக்கு அழுகிறதுங்கிறாங்க சூடாமணி. ஆமாம்மா, இனிமே அக்காவுக்கு அண்ணனுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் அம்மா கிடைச்சிட்டாங்கன்னு சந்தோஷப்படுறாங்க கனி. ஏ கனி, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, நான் உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேங்கிறாங்க ரத்னா.
அத்தை
காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன், நீ குடிச்சிட்டு போலாங்கிறாங்க. சரின்னு பாக்கியமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க சவுந்தரபாண்டி கையில துப்பாக்கியோட குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்காங்க.
எம்
பட் தைரியம் இருந்தா நான் பூட்டின பூட்டை உடைச்சிட்டு அந்த விளங்காத பையன் மவளை கூட்டிட்டு போயிருப்பா. எங்க போயிருவா, அந்த வெறும்பைய வீட்டுக்கு தானே போயிருக்கா, வரட்டும் வரட்டும், இன்னைக்கு ரெண்டு போனா சேர விழ போகுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஐயா
ஆத்திரத்துல ஏதாவது செஞ்சிடாதீங்க, பாக்கியத்தம்மா உங்களை நம்பி இல்லை, நீங்க தான் பாக்கியத்தம்மாவை நம்பி இருக்கீங்கன்னு சொல்றாங்க சனியன். அடைச்சி நீ வாய மூடு, அள்ளி இறைச்சா ஆயிரம் வேலைக்காரி, சமைக்கிற கொருத்தி துவைக்கிற கொருக்கேன்னு எத்தனை வேலைக்காரியை வச்சுக்கலாம் தெரியுமாடா.
காசு அதிகாரம்
என் கையை விட்டு போகக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஐயா
குடும்பம் தானே, ஆயிரம் சண்டையெல்லாம் வரும், அதுக்காக போய் நீங்க துப்பாக்கி எடுத்து வச்சிருக்கீங்களாங்கிறாங்க சனியன். டேய் சனியா, இது குடும்பம் கிடையாது, இது என்னோட அரண்மனை, இங்க நான் தான் ராஜா, நான் தான் சொல்றதுதான் சட்டம். ஐயா ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்க, அதுக்கு போய் துப்பாக்கி தூக்கிட்டு நிக்கிறீங்களேங்கிறாங்க சனியன். அடிமையெல்லாம் வாய் திறக்கவே கூடாது, இங்க நான் மட்டும்தான் பேசுவேன், என்ன எதிர்த்து பேசக்கூடாது. அவ எதிர்த்து பேசின போதே நல்லா வெளுத்து வாங்கியிருக்கணும். சோத்துக்கு ஆசைப்பட்டு அந்த வீட்டு வாசல் முன்னாடி போய் கெஞ்சி கூத்தாடி அவளுகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தனால அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்புங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எல்லாத்துக்கும் காரணமே நீ தான், நீ தான் என்னைய தூண்டி விட்டு அங்க போய் நிக்க வச்சுட்டேன், முதல்ல உன்னைய சுடணுங்கிறாங்க. ஐயா ஐயா என்னை சுற்றாதீங்க, என்னங்க ஐயா செய்யட்டும், என்ன போட்டு தள்ளிடாதீங்கன்னு சொல்றாங்க.
நான்
நீ என்ன செய்வ, நீ காவலுக்கு நிக்கிறவன் தானே, சொல்லி என்ன பண்றது, அவ மட்டும் வீட்டுக்கு வரட்டும், இந்த வீட்டுல யார் முதலாளி யார் தொழிலாளிங்கிறத நான் காட்டுறேன்.
முடிய இன்னைக்கு
பூட்டை உடைச்சிட்டு போயிட்டா நாளைக்கு என் மண்டையை உடைச்சிட்டு போயிட்டான்னா என்னடா செய்யறது?
ஐயா
பாக்கியத்தம்மா அப்படியெல்லாம் செய்யற ஆள் கிடையாதுங்கிறாங்க சனியன். ஏன் செய்ய மாட்டா? விளக்கமாத்த எடுத்து என்னை அடிச்சவதானே அவ. பாக்கியத்துக்கு குளிர் விட்டு போச்சு, இவளை இப்படியே விடக்கூடாது, விஷ செடி வளரும் போதே வெட்டிடணும், இந்த செடியை நான் வெட்டத்தான் போறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாக்கியம் எஸ்கி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க.
ஏ
நில்லுங்கடி, அப்படியே ஒரு அடி எடுத்து வச்சிங்கனாலும் சுட்டு போடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க சவுந்தரபாண்டி. அட போயா நீயும் இப்படி பேச்சும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கியும் பாக்கியம் மறுபடியும் அடி எடுத்து வைக்கிறாங்க. ஆமாமா ஐயா கோவத்துல இருக்காங்க, அப்படியே நில்லுங்கம்மா, கோவத்துக்கும் குரங்குக்கும் வித்தியாசம் இல்லைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
கோவ இப்போ
போயிருங்க, ஐயாவை நான் சமாதானப்படுத்துறேன், அப்புறமா வாங்க போங்க போங்கங்கிறாங்க சனியன்.
டே
சனியா நீ வளைய விடலைன்னா குண்டு உண்மையில தான்டா பாயுங்கிறாங்க. அம்மா சொல்றதை கேளுங்க, ஐயா கோவத்துல இருக்காங்க, கோவம் தண்ணிக்கிட்டு அப்புறம் வாங்க போங்க போங்கங்கிறாங்க சனியன்.
ஏ
சனியா எம்பிட்டு சமாதானம் பண்ணாலும் இனிமே நான் சமாதானம் ஆக மாட்டேன். சுடு சாம்பாரை என் மேல ஊத்துனவ தானே, என்னைய விளக்க மாத்தால அடிச்ச மோசக்காரி தாண்டா இவளுக்கு இனிமே இந்த வீட்டுல இடம் கிடையாது, போக சொல்ல முதல்ல, இல்லைன்னா சுட்டு போடுவேங்கிறாங்க சுந்தரபாண்டி.
இவன்
சனியனே நீங்க மிரட்டலுக்கு பயந்துக்கிட்டு நாங்க நிக்கிறதா நினைச்சீங்களான்னு கேக்குறாங்க பாக்கியம். நானும் ஒண்ணு மிரட்டலுக்காக துப்பாக்கியை காட்டல, சுட்டு தள்ளிடுவேன் பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
முக்கியமா
சனியனே கொஞ்சம் இப்படி வாங்கன்னு பாக்கியம் கோளாரா கூப்பிடுறாங்க. சனியனும் என்னமான்னு ஓடி நிக்கிறாங்க. பாக்கியம் ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. சனியன் திரும்பிக்கிட்டு போய் சவுந்தரபாண்டிக்கு முன்னாடி நிக்கிறாங்க. என்ன சனியனே என் கையில தெம்பு இருக்காங்கிறாங்க. அச்சோ காதெல்லாம் கலங்கி போச்சுமாங்கிறாங்க சனியன். காலம் காலமா வேலை பார்த்த கையை என் கை, யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாரு வேணாலும் இந்த கையை அடிக்குங்கிறாங்க.
யார்
ஏ எஸ்கே அது எங்கடி அது அப்படின்னு சொல்லி எஸ்கே கிட்ட அந்த மருந்து பாக்கெட்டை வாங்குறாங்க. மருந்து பாக்கெட்டை காட்டுறாங்க பாக்கியம்.
இது
என்ன தெரியுமா, எலிக்கு வைக்கிற விஷம் அது, எலி மட்டும் சாவாது, எவனுக்கு வச்சாலும் செத்துருவான். சனியனே என்னை சுட்டு கொள்ற தைரியம் உங்க முதலாளிக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா சோத்துல விஷ வச்சு கொள்ற தைரியம் எனக்கு இருக்குது.
கண்ணு
கழுத்துல தாலி தொங்குறதுனால இன்னும் அவர் என் புருஷன் நினைச்சுக்கிட்டு இருப்பார் போல இருக்கு. அந்த உரிமையெல்லாம் எப்பவே என் மனசுல இருந்து தொடச்சு தூக்கி வீசி எறிஞ்சிட்டேன்.
ஏ
எதர் நிக்கிறது என் பிள்ளைகளுக்கு வெறும் அப்பா மட்டும்தான், அதுவும் ஒழுக்கமான அப்பம் கிடையாது.
அது சோத்துல
சோத்துல விஷத்தை வச்சு கொண்டுட்டு தாலியை அறுத்து வீசிட்டு போயிற தைரியம் எனக்கு வந்துருச்சு. வீரங்கிறது துப்பாக்கி எடுக்கிறது இல்ல, துப்பாக்கியை எதிர்த்து நிக்கிறது. அந்த வீரம் எனக்குமே எசுக்கைக்கும் வந்துருச்சு. வீரத்துக்கு எங்களுக்கு பஞ்சமும் கிடையாது. ஏ எசுக்கி நீ வாடி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் எஸ்கி ரெண்டு பேரும் போறாங்க. சனியனும் சவுந்தரபாண்டியும் கண்ணாமலை பிதுங்க பயந்து போய் நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை.